ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. அப்புறம் சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து ஃபஸ்ட்டு வந்து வெள்ளியோட விலையை பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ஒரு ரூபா. பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா வந்து கம்மியாக இருக்குது. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு ரூபா. இன்றைக்கி வந்து எட்டு ரூபா வந்து கம்மியாக இருக்குது. பத்து கிராம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி பத்து ரூபா. பார்த்தீங்கன்னா பத்து ரூபா வந்து கம்மியாக இருக்குது. அப்புறம் நூறு கிராம் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரம் ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி நூறுரூவா. நூறுரூவா வந்து கம்மியாக இருக்குது வெள்ளியோட விலை. ஆயிரம் கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம். பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா வந்து இன்றைக்கி கம்மியாக இருக்குது வெள்ளியோட விலை. அடுத்து வாங்க நம்ம தங்கத்தோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபஸ்ட்டு வந்து இருபத்தி ரெண்டு கேரட்டோட தங்கத்தோட விலையை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து ஜூலை மாதம் நாலாம் தேதி. வாங்க ஒரு கிராம் எவ்வளோங்கிறத பார்க்கலாம். ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூணு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அறுபது ரூபா வந்து கம்மியாக இருக்குது. அப்புறம் எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா எழுபத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒம்போதாயிரத்தி நானூற்றி அறுபத்தி நாலு. நானூற்றம்பது ரூபா வந்து கம்மியாக இருக்குது. அப்புறம் பத்து கிராம் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தெட்டாயிரத்தி எழுநூற்றி முப்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒம்போதாயிரத்தி முந்நூற்றி முப்பது. பார்த்தீங்கன்னா அறுநூறுவா வந்து கம்மியாக இருக்குதுங்க. அப்புறம் நூறு கிராம் பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி எண்பத்தேழாயிரத்தி முந்நூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி தொண்ணூற்றி மூணாயிரத்தி முந்நூறு. பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் ரூபா வந்து கம்மியாக இருக்குது. இன்றைக்கி வந்து இருபத்தி நாலு கேரட்டோட விலை. அடுத்து வாங்க நம்ம இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீட்டில். இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி ஐம்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி நூற்றி அஞ்சு. பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு ரூபா வந்து கம்மியாக இருக்குது. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரத்தி நானூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நானூற்றி நாற்பது ரூபா வந்து கம்மியாக இருக்குது. அப்புறம் பத்து கிராம் பார்த்தீங்கன்னா தொண்ணூறாயிரத்தி ஐநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஓராயிரத்தி ஐம்பது. பார்த்தீங்கன்னா ஐநூற்றம்பது ரூபா வந்து அதிகமாகிருக்கு. நூறு கிராம் பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி ஐயாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி பத்தாயிரத்தி ஐநூறு. பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூறுரூவா வந்து கம்மியாக இருக்குதுங்க தங்கத்தோட விலை இன்றைக்கி இருபத்தி இருபத்தி ரெண்டு கேரட்டோடது. அடுத்து வந்து பதினெட்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் வாங்க.
அப்புறம் பதினெட்டு கேரட்டோட விலை ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி நானூற்றி எழுபது ரூபா ஒரு கிராமு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூற்றி பதினஞ்சு ரூபா. பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ரூபா வந்து கம்மியாக இருக்குது. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தொம்பதாயிரத்தி எழுநூற்றி அறுபது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் நூற்றி இருபது, அறுபதாயிரத்தி நூற்றி இருபது. பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபது ரூபா வந்து கம்மியாக இருக்குது. பத்து கிராம் பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலாயிரத்தி எழுநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தி அஞ்சாயிரத்தி நூற்றி ஐம்பது. பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது ரூபா வந்து கம்மியாக இருக்குது. நூறு கிராம் பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி நாற்பத்தேழாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி ஐம்பத்தொம்போதாயிரம் ஐம்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு. பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா வந்து பதினெட்டு கேரட்டோட விலை வந்து கம்மியாக இருக்குது. அப்புறம் இந்த சேனலை வந்து புதுசாக பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்கனால சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப்.